வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் ஐந்தாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் பண்ணை வீட்டில் சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடியாக மேற்கொண்டிருக்காங்க சோதனை. ஸோ இதை பற்றின தெளிவான துல்லியமான காணொலி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவல் எப்படி கிடைத்தது, இந்த ஐந்தாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் யாருக்கு சொந்தமானது, இதை பற்றின தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பு நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான ஒரு சோகமான தகவல்னு கூட சொல்லலாம் திமுகவின் ஆட்சியை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த ஒரு மூணு நான்கு மாதங்களாகவே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களாகட்டும் மூத்த அமைச்சர்களாகட்டும் எல்லாருமே பல பலவிதமான சர்ச்சைகளை வந்து அமலாக்கத்துறையிடம் சிக்கி சின்ன பின்னமாக ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சில திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் வந்து கைதும் செய்யப்பட்டு புழல் சிறையிலும் அடைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேர இந்த நேரத்தில் தான் சற்று முன்பு, அதாவது ஐந்தாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் போதைப் பொருள் வந்து தற்போது அமலாக்கத்துறை முடக்கியிருக்காங்க. யாருடைய வீட்டில் யார்கிட்ட சிக்கிறி இந்த இந்த முடக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் பண்ணை, அவருடைய கொச்சி பண்ணை வீட்டில்தான் இந்த ஐந்தாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் சிக்கியிருக்கிறது. இந்த ஐந்தாயிரம் கோடி போதைப் பொருள் மதிப்புள்ள போதைப் பொருள் வந்து யாருக்கு சொந்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாதிக் பாஷா இவருடைய இவருக்கு தான் சொந்தமானது இந்த ஐந்தாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளானது. ஸோ இந்த போதைப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடத்தல் பிரிவில் இவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. இது வரைக்கும் சாதிக் பாஷாவை கைது செய்யப்படவில்லை. அதற்கான முழு காரணமும் இப்போ தெரிந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவிற்கும் சாதிக் பாஷாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது, அவர்களுக்கு கூட்டணி கூட இருக்கிறது அப்படின்றதையும் தெளிவாக இந்த இடத்துல உறுதியாகிறது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முழு காரணமும் இவர்கள்தான் அப்படின்றதையும் தெளிவாக தெரியுது மக்களே. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கறது. இதனால் இந்த தகவலை கேட்டறிந்த முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ஏன்னா வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள் வந்து கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளுமே நிறையவே இருக்கிறது. ஏன்னா வந்து கையும் களவுமாக சிக்கியிருக்கிறார் போதைப் பொருள் வழக்கில். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சி அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.